ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நரம்பு தளர்ச்சி, கைகள் நடுக்கம், உடல் பலவீனம், உடல் சதி, உடல் சோர்வு, மந்தம், இந்த மாதிரி எல்லாம் சரியாகிறதுக்கு ஒரு அருமையான வீட்டு வைத்தியத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தவறான உணவு பழக்க முறை, புகையிலை, சிகரெட், மது பழக்கத்தினால ஆண்மை குறைபாடு பிரச்சனையினால ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. ஆண்மை குறைபாடு பிரச்சனைக்கு அறிகுறி என்ன அப்படின்னா கைகள் நடுக்கம், உடல் சோர்வு, உடல்ல பலமே இல்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா ஆண்மை சக்தி இல்லைன்னு தாங்க அர்த்தம். இதை போக்கத்தான் நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான வீடியோ பார்க்குறோம். நம்ம இன்னைக்கு பயன்படுத்த போகிற ரெமடி பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைபாடு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து நீங்கள் அதை தாராளமாக அந்த வெங்காயத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆண்மை குறைபாட்டை போக்க சிறந்த பொருள் அப்படின்னா அந்த சின்ன வெங்காயம் தாங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்ற பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி தான் அளவுல வந்து சிறுசா இருந்தா கூட மிகப்பெரிய நன்மை செய்ய வல்லது இந்த சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்துல ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த சின்ன வெங்காயம் உடல் சூட்டை குறைக்கும், ஆண்மை குறைபாடை தடுக்குங்க. சர்க்கரை நோய் வர்றதுக்கு காரணமே பார்த்தீங்க அப்படின்னா உடல் சூடு தான். அது மட்டும் இல்லை, நிறைய பிரச்சனைகள் காரணமா இருக்கிறது இந்த உடல் சூடு தான். ஆனா நீங்க இந்த சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு உடல் சூட்டை குறைச்சி உடலை வந்து எப்போதும் குளிர்ச்சியா வச்சுக்கிடும். ஸோ அதனால நீங்க வந்து இந்த சின்ன வெங்காயத்தை தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும், செரிமான சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி செய்ய வல்லது இந்த சின்ன வெங்காயம். மூளைக்கு நல்லா சுறுசுறுப்பையும் ஆரோக்கியமாகவும் செயல்பட வைக்கிறதுக்கு இந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்துறதுக்கும் இந்த சின்ன வெங்காயம் உங்களுக்கு ரொம்பவே வந்து அற்புதமா அற்புதம் செய்யக்கூடியதுங்க. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோ சர்க்கரை மற்றும் உப்போட அளவு வந்து குறைக்கும் இந்த சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கே தெரியுங்க சர்க்கரையோட அளவு குறையிறது. நீங்களே வந்து வித்தியாசத்தை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய மருந்து மாத்திரைகளை போட்டதுனால பக்க விளைவுகள்னால கஷ்டப்படுவாங்க. இந்த சின்ன வெங்காயத்தை நீங்கள் எடுத்துக்கிடும் போது டெய்லியும் ஒரு அஞ்சு சாப்பிட்டு வந்தாலே போதுங்க, அந்த மருத்துவ கழிவுகள் எல்லாமே வந்து வெளியேற்றிரும். இப்போ நரம்பு தளர்ச்சிக்கு சின்ன வெங்காயத்தை எப்படி பயன்படுத்தணும்னு பார்ப்போங்க. நாலு இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா மேலே உள்ள தோலை வந்து உரிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா அது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். அதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நாலு இல்லைன்னா அஞ்சு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்களே. அது மூழ்கிற அளவுக்கு வந்து தேன் எடுத்துக்கோங்க. அது நல்லா தேன் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து அதில் ஊற்றிக்கோங்க. அதை ஊற்றி நல்லா அந்த வெங்காயத்தோடு சேர்த்து அந்த தேனும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மூடி வச்சிருங்க. ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறணுங்க. அந்த வெங்காயமும் தேனும் நல்லா மிக்ஸ் ஆகணும்.
அது ஊறினதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வந்து நீங்கள் அதை எடுத்து சாப்பிடணுங்க. இது எப்போ சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணுங்க. அப்புறம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடணும். நல்லா மென்று உமிழ்நீரோடு சேர்த்து சாப்பிடணுங்க. மூட்டு வலி, கைகால் வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி இதுக்குமே வந்து நீங்கள் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு நல்ல நிவாரணம் தரக்கூடியது. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் மூட்டு வலி, கைகால் வலிக்குமே இது ஒரு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது. இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஏழு நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கைகால் நடுக்கம், உடல் சோர்வு, உடல் பலகீனம், மந்தம் சரியாயிருங்க. உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு சுண்டி இழுக்கும். அது நைட்டு தூங்கும் போது தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இந்த பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும்னா நைட்டு தான். அந்த நரம்பு சம்மந்தமான, மூட்டு சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நைட்டு தான் அதிகமாக இருக்கும். அதை போக்கக்கூடிய தன்மை கொண்டது தான் அந்த சின்ன வெங்காயங்க. அதனால தூங் தூக்கம் கூட வந்து, அதாவது ரொம்ப வலி இருந்துச்சு அப்படின்னா தூக்கம் கூட வந்து உங்களுக்கு வராது. தூக்கம் நைட்டு தூக்கம் சரியா இல்லைனாலே உடம்பு மறுநாள் காலையில உடம்பு ரொம்ப டயர்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த சின்ன வெங்காயத்தோட சேர்த்து இந்த தேனையும் கலந்து சாப்பிட்றதுனால உங்கள் தூக்கமே வந்து உங்களுக்கு நல்லா வருங்க. இந்த பிரச்சனைகள்லாம் வந்து போக்கி உங்களை வந்து உடலை வந்து உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தேனும் ரொம்பவே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு உதவி செய்யக்கூடியது. சின்ன வெங்காயத்தோட தேன் தேன் கலந்து சாப்பிடும்போது ஆண்மை சக்தி பெருகும். விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் வந்து உங்களுக்கு கூடுங்க. விந்து கெட்டிப்படும், விந்து நீர்த்து போவதில் வந்து தடுக்கும், விரைப்புத்தன்மையை வந்து அதிகரிக்கும், தாம்பத்திய உறவுல ஆர்வத்தை ஏற்படுத்தும், தாது விருத்தியாகும், உடல் சோர்வை நீக்கி நீண்ட நேரம் தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு வழி வழிவகுக்கக்கூடியதுதான் இந்த சின்ன வெங்காயம் தேனுங்க. சின்ன வெங்காயம் ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையா இருந்தாலும் போக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதே மாதிரி தேனும் தாங்க. ரெண்டுமே சின்ன வெங்காயம் தேனும் சேர்ந்து நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.